கல்யாணம் பண்ணிக்கோங்க, ஆன்லைன்ல ஜாலியா இருங்க, ஜிபேல குழந்தைய வாங்கிக்கோங்க, ஜிமெயில அவனுக்கு அந்த குழந்தைய அனுப்பி வாங்க பிடிக்கலன்னா பிக்காலையோ இல்ல அமேசாலையோ விட்டு தொலைச்சிட்டு எங்கேயாவது போயிடுன்னு சொல்லிட்டாரு. இப்படி போயிட்டு இருக்கு இப்ப காலம். இணையத்துல இலவசமாக இன்னல வரைக்கும் பல நாசகரமான செய்திகள் தானாவே வந்து விழுது. இதை பார்க்கிற குழந்தைகள் நடத்தை உடன்பாடுக்கு ஆளாக மாறுகிறாங்க.
தித்திக்கும் தேன் தமிழில் எத்திக்கும் புகழ் பரப்பும் வித்தக கவிதையால் பெரிதும் தேவை அறிவா பண்பா என கவிதை வாசிக்க வருகின்றார்கள் பாராட்டுக்குரிய நால்வர்.
அவையோர் அனைவருக்கும் வணக்கம். இன்று நம்மிடையே இரு அணியினர்கள் பேச வந்துள்ளனர். ஒரு அணியினர் செல்போன் வரங்கிற தலைப்பில பேச வந்திருக்காங்க. இன்னொரு அணியினர் செல்போன் சாபங்கிற தலைப்பில பேச வந்திருக்காங்க. பாப்போம் எப்படி பேசுறாங்கன்னு. முதலாவது அணியிலிருந்து சாகித் அவங்க செல்போன் வரங்கிற தலைப்பில பேச வந்திருக்காங்க.
நடுவரே வணக்கம். இன்னைக்கு நான் செல்போன் வரங்கிற தலைப்பில் பேச வந்திருக்கேன். இந்த காலத்தில் பல்லு முளைக்காத குழந்தையிலேருந்து பல்லு போன கிழவன் வரையும் எல்லாரும் கையிலேயும் செல்ஃபோன் தான் இருக்கு. அதாவது நம்ம வாழ்க்கையில் ஒரு அங்கமாகவே மாறி போச்சு. அதாவது ஒரு ஆறாவது விரலாவே மாறி போச்சு. முன்னாடியெல்லாம் நம்ம ஏதாவது ஒரு இடத்துக்கு போகணுன்னா யார்கிட்ட வழி கேட்கலான்னு யோசிப்போம். ஆனால் இப்போ அப்படி இல்லை. செல்ஃபோனில் கூகுள் மேப் இருக்கனால அது மூலமாக வழியை போட்டு நம்ம பாட்டுக்கு போயிட்டே இருக்கலாம். அது மட்டும் இல்லை, நம்ம வீட்டில் ஏதாவது விசேஷம் வச்சா பத்திரிக்கை அடித்து நேரில் போய் கூப்பிட வேண்டியதாக இருக்கும். அப்போ நேரமும் அலைச்சலும் பணமும் வீண் தானே. ஆனால் இப்போ செல்ஃபோன் இருக்கனால பத்திரிக்கையை வாட்ஸ்அப்பில் அனுப்பிவிட்டுட்டு ஒரு கால் பண்ணி சொன்னால் போதும், அவங்களாவே வந்துடுவாங்க. அது மட்டும் இல்லை, இப்போ ஸ்மார்ட் ஃபோனுன்னு ஒன்று இருக்குது, அதில் கேமரான்னு ஒன்று இருக்குது. அது மூலமாக நம்ம தூரத்து சொந்தம் நம்மளை பார்க்கறனால ஒரு படம் பிடிச்சி அனுப்பிவிட்டுக்கலாம். அதே மாதிரி நம்ம அவங்கள பார்க்கறனாலும் ஒரு வீடியோ கால் போட்டு பேசிக்கலாம். அப்போ செல்ஃபோன் வரந்தானே நடுவரே நடுவரே இவ்வளோ பேசுங்க, நீங்கள் எனக்கு தான் திருப்பி சொல்லணும்.
முதலாவது அணியிலிருந்து சாகித் அவங்க ரொம்ப சிறப்பா பேசினாங்க. இப்ப இரண்டாவது அணியிலிருந்து அவங்க கெரீரா சபிகா அவங்க செல்போன் சாபங்கிற தலைப்பில பேச வந்திருக்காங்க.
வணக்கம் நடுவரே, செல்போன் சாபம் என்ற தலைப்பில் பேச வந்திருக்கிறேன். எனக்கு முன் பேசிய நம்பர் ரொம்ப நல்லா பேசினாரு. செல்போன்ல வீட்டு விஷயத்திற்கு அழைப்பாராம், நல்ல வேடிக்கை தான். வாழ்த்தும் செல்போனே தான் வருமே. ஜிபேல மை அனுப்பிட்டு மனுஷ மக்கள் யாருமே கல்யாண மண்டபத்துக்கு வராம கல்யாண மண்டபம் வெறிச்சோடி தான் இருக்கும். அப்புறம் என்ன சொன்னாரு, கூகுள் மேப்ல வழி தேடுவாராம். இப்படியே குனிந்து குனிந்து செல்லை தேய்ச்சி தேய்ச்சி இப்படியே பையன் முகத்தை பார்க்கறது இல்லை. ஏன் ஒரு வீட்டில் பிள்ளைகள் இருந்தாலும் எல்லார் கையிலையும் செல்லை வச்சு தடவி தடவி இருக்க போய் தான் ஒரு வில் விரிசல் வருது. அதில் க கேம்ல கட்டவரல் கட்டவரல் தேய்ஞ்சு போகுது. கண்ணால் கூர்ந்து பார்த்தா கண்ணு கெட்டு போகுது. காதுல இயர்போன் மாட்டி அதிக சத்த பாட்டு கேட்டு காது கெட்டு போகுது. கதிர்வீச்சு மூல திசுக்கள் பாதிக்கப்படுது. புற்றுநோய் மன அழுத்தங்கள் வருது. இதெல்லாம் இருந்தா எப்படி வரமாகும் நடுவரே? அது நமக்கு சாபம் தானே. நான் இவ்வளவு பேசிட்டேன், நீங்க எனக்கு தான் திருப்பி சொல்லணும்.
இரண்டாவது அணியிலிருந்து சபிகா அவங்க ரொம்ப சிறப்பா பேசினாங்க. இப்ப நாஜில் அவங்க செல்போன் வரோங்கிற தலைப்பில பேச வந்திருக்காங்க.
நடுவரே வணக்கம். நான் செல்போன் வரமேனு தலைப்பில் பேசிருக்கேன். என் தலைவரே, கொரோனா காலத்துலாம் செல்போன் இருந்ததுனால அதுக்கான பசங்க ஆன்லைன் கிளாஸு பாடம் எல்லாம் கற்றுக்கிட்டாங்க. அது மட்டும் இல்லை, WhatsApp, Facebook, Twitter, Instagram, Google, YouTube இதெல்லாம் வச்சுக்கிட்டு உலகத்தில் எல்லா சேர்த்தையும் உள்ளே வச்சுட்டு பார்க்குறோமா இல்லையா? அது மட்டும் இல்லை, ஜிபே, ஃபோன்பே மூலமாக பணம் அனுப்புகிறோம், ஆன்லைன் ஷாப்பிங் பண்ணுறோம். அது மட்டும் இல்லை, ஆன்லைன் ஷாப்பிங் பண்ணுறோம், செல்ஃபோனில் புது கோர்ஸ் படிக்கிறோம், ட்ரெயின் டிக்கெட் புக் பண்ணுறோம். அது மட்டும் இல்லை, முன்னெல்லாம் மாதா பிதா குரு தெய்வம்னு சொல்லுவாங்க. ஆனால் இப்போலாம் நிலைமையே தலைகீழ மாறி போச்சு. ஆனால் இப்போலாம் மாதா பிதா கூகுள் தேவன்னு சொல்கிறாங்க. இப்போ சொல்லுங்க தலைவரே, செல்ஃபோன் நண்பர் வராதானே இவ்வளோ பேசியிருக்கேன், நீங்கள் ஏன் பக்கம் தான் தீர்ப்பு சொல்லணும்.
முதலாவது அணியிலிருந்து இரண்டு பேருமே பேசியாச்சு. இப்ப இரண்டாவது அணியிலிருந்து பிரித்திகா அவங்க செல்போன் சாபங்கிற தலைப்பில பேச வந்திருக்காங்க.
நடுவரே வணக்கம். நான் செல்போன் சாபமே என்ற தலைப்பில் பேச வந்திருக்கிறேன். செல்லும் நட்டும் உடைத்தாயின் இல்வாழ்க்கை அல்லும் பகலும் கெடும். நான் புதுசா ஒரு திருக்குறள் சொல்லியிருக்கேன். நடுவரே, இதுலயே தெரியலையா எந்த அளவுக்கு செல்போன் ஒரு சாவக்கேடுன்னு? முன்னாடி ஆன்லைன் வகுப்புக்கு செல் கொண்டு போற பையன் ஆன்லைன் வகுப்பு மட்டுமா பார்க்கறான், ரீல்ஸ் பார்க்கறான், முகம் தெரியாதவள் அவனோட முகநூலை தேடி அவனோட முகவரியை தொலைக்கிறான். முன்னாடி தாவி தாவி ஓடிய பையன் இப்போ ஒரே ஒரே இடத்துல உட்காந்து தடவி தடவி கேம் விளையாண்டு அல கேம் விளையாண்டு கட்ட விரல் தேஞ்சு போகுது. முதுகு வலி பிரச்சனை, கழுத்து வலியில் அவதிப்படுறான், அவனோட வாழ்க்கையே சீரழிக்கிறான். ஒரு பொண்ணுகிட்ட ஒரு அப்பா சொல்றாங்க, ஏமா இருபத்தி நாலு மணி நேரமும் செல்போனே பார்க்குறியம்மா, செல்போனுக்கு வெளியில ஒரு உலகம் இருக்குமா, அதையும் பார்த்து தெரிஞ்சுக்கோமா. அதுக்கு அந்த பொண்ணு சொல்லுது, சரிப்பா லிங்க் அனுப்பிவிடுங்க பார்த்து தெரிஞ்சுக்கிறேன்னு சொல்லுது. இப்படி போய்கிட்டு இருக்கு காலம். பண மோசடி பிரச்சனை, எப்ப தப்ப பண்ணணும்னு சொல்லி கொடுக்குற ஒரு ஆப்பு, அது ஆப்பில் நடுவரே நமக்கு வச்ச ஆப்பு. நடுவரே இவ்வளவு பேசிருக்கேன், நீங்க எனக்கு தான் தீர்ப்பு சொல்லணும்.
இரு அணியினர்களும் ரொம்ப சிறப்பா பேசுனீங்க. நானும் வந்ததுக்கு ஒரு விஷயத்த சொல்றேன் கேளுங்க. ஒரு அப்பா தன் பொண்ணை கஷ்டப்பட்டு பெங்களூர்ல படிக்க வைக்கிறாரு. அந்த பொண்ணு அங்க இருந்துகிட்டு, அப்பா நானும் ஒரு பையனும் ஃபேஸ்புக்ல ஃப்ரெண்ட் ஆனோம், வாட்ஸ்அப்ல சேட் பண்ணோம், எங்க லவ் ஸ்கிப் ஸ்கைப் மூலமாக ஷேர் பண்ணோம்.
வைபர் மூலமாக கணவன் மனைவியாக வாழ்ந்துக்கிட்டோம் சொன்னிச்சு அந்த பொண்ணு. அதுக்கு அவங்க அப்பா, ஓகேமா, ட்விட்டர்ல ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கோங்க, ஆன்லைன்ல ஜாலியா இருங்க, ஜிபேல குழந்தைய வாங்கிக்கோங்க, ஜிமெயில அவனுக்கு அந்த குழந்தைய அனுப்பி வாக்க பிடிக்கலன்னா பிக்காலேயோ இல்ல அமேசாலையோ விட்டு தந்துட்டு எங்கேயாவது போயிடுன்னு சொல்லிட்டாரு. இப்படி போயிட்டு இருக்கு இப்ப காலம். இணையத்துல இலவசமாக இணைய வரைக்கும் பல நாசகரமான செய்திகள் தானாவே வந்து விழுது. இதை பார்க்கிற குழந்தைகள் நடத்தை உடன்பாடுக்கு ஆளாக மாறுகிறாங்க. சின்னஞ்சிறுசுகளை இனம் தெரியாத உலகத்துக்கு அழைத்து சென்று சின்ன பின்னமாக்கி சீரழிக்கிறாங்க. கடைசியா ஒண்ணு சொல்றேன், இணையவழி தகவல்ல மூலிகை செடி இருக்கு, விஷ செடியும் இருக்கு. இதை நம்ம மருந்தாக பயன்படுத்துவதோ இல்ல மரணம் வரை கொண்டு செல்வதோ நம்ம கையில தான் இருக்கு. அளவுக்கு மிஞ்சினா அமிர்தம் நஞ்சு. எனவே செல்போனை தேவைக்கு பயன்படுத்தி நம்மை நாமே காத்துக்கொள்வோம். அறிவாளியை உருவாக்கின செல்போன் தான் அரக்கரையும் உருவாக்க தான் செய்யுது. நம் விழித்துக் கொள்வோம், நம்மையும் நம் குழந்தைகளையும் காத்துக்கொள்வோம். நன்றி, வணக்கம். அனைவருக்கும் வணக்கம். தரணியிலே தரமாய் பவனி வரும் தன்னையில்லா மொழியே, தாயே, தாய் தமிழை உன்னை வணங்கி என் உரையை தொடங்குகிறேன். எழுத்தறிவித்தவன் இறைவன் ஆவான். ஆம், இந்த வாக்கியத்திற்கு முற்றிலும் பொருத்தமான ஆசிரியர் பெருமையை பற்றி நான் பேச வந்துள்ளேன். அன்ன சத்திரம் ஆயிரம் வைத்தல், ஆலயம் பதினாயிரம் நாட்டல், அன்னை யாவினும் புண்ணியம் கோடி, ஆங்கோர் ஏழைக்கு எழுத்தறிவித்தல் என மகாகவி பாரதியும் எழுத்தறிவிக்கும் ஆசிரியரை பெருமைப்படுத்துகிறார். அது மட்டுமா, இரவு முழுவதும் மேற்கொள்ளும் தொழுகையை விட ஒரு மணி நேர கற்பித்தல் மேலானது என நபிகள் நாயகமும் கற்பித்து சிறப்பி கூறியிருக்கிறார். தன்னை விட உயர்ந்த நிலைக்கு சென்று விட்டானே என எண்ணி பொறாமைப்படாத ஒருவர் உண்டென்றால் அது ஆசிரியர் மட்டுமே. உலகத்தையே தன் குடையின் கீழ் கொண்டு வந்து ஆட்சி செய்த மாவீரன் அலெக்சாண்டரிடம் உங்களால எப்படி இந்த உலகை ஜெயிக்க முடியுது என்பதற்கு நான் இந்த உலகத்துக்கு வர என் பெற்றோர்கள் காரணம், ஆனா நான் இந்த உலகத்தை ஜெயிக்க என் ஆசிரியரே காரணம் என்றாராம். அந்த அளவுக்கு ஆசிரியர்களை கடவுள் நிலையில் வைத்து பார்க்கிறார்கள். அது மட்டுமா, மாதா பிதா குரு தெய்வம் என தெய்வத்திற்கு முந்தைய நிலையிலே குருவை வைத்து பார்க்கிறார்கள். ஒரு ஐந்தாம் வகுப்பு மாணவனிடம் அவனுடைய தந்தை மத்திய தரைக்கடல் மிகவும் பெரியது என்பதை விளக்க, மத்திய தரைக்கடலை யாராலும் கடக்க முடியாது என கூற அந்த மாணவன் என் ஆசிரியரால் கூடவா என்று கேட்டான். அந்த அளவுக்கு மாணவன் மனதில் ஆசிரியர் முதல் கதாநாயகன் என்ற எழுத்தினை பிடித்திருக்கிறார். ஆசிரியர் என்பவர் காட்டு மூங்கிலை கூட புல்லாங்குழலாக்கி இசையமைக்கும் இசையமைப்பாளர், பருத்தியில் பட்டு நெய்யும் நெசவாளர்கள், மாணவன் வாழ்க்கையை எனும் திரைப்படத்தை இயக்கும் இயக்குநர்கள், சவுக்கு மரத்தை சந்தன மரமாக்கும் வித்தை தெரிந்தவர்கள். அப்படிப்பட்ட ஆசிரியரை மாணவ சமூகம் மதித்து நடக்க வேண்டும். ஒரு குடம் தண்ணீர் பிடிக்க வேண்டும் என்றால் கூட குழாயின் அடியில் தானே வைத்து பிடிக்க வேண்டும். அதுபோல மாணவனும் ஆசிரியரிடம் கீழ்ப்படிந்து கற்றதை கற்றுக்கொள்ள வேண்டும். இறுதி இறுதியாக ஒன்று கூறி முடிக்கிறேன். பள்ளிக்கூடமே ஆலயமாக, வகுப்பறையே கருவறையாக, பாட நூலே வேத நூலாக, அதை கற்பிக்கும் ஆசிரியரை தெய்வங்களாக காண்போம். எந்த சமூகம் ஆசிரியை மறுக்கின்றதோ அந்த சமூகம் முன்னேற்றம் அடையும் என்பதை கூறி என் உரையை நான் முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
வணக்கங்கள். செந்தமிழே நறுந்தேனே சக போற்றும் செம்மொழியே முத்தமிழ் சொல்லெடுத்து நற்றமிழ் பட்டி மண்டபத்தின் நடுவராக நான் வந்துள்ளேன். வணக்கம். தித்திக்கும் தேன் தமிழில் எத்திக்கும் புகழ் பரப்பும் வித்தக கவிதையால் பெரிதும் தேவை அறிவா பண்பா என கவிதை வாசிக்க வருகின்றார்கள். பாராட்டுக்குரிய நால்வர் தனித்துவமிக்க கர்ஷிகா, சொல்லழகி சுபாஸ்ரீ, அருமையான வீரமுகிலேஷ், ஒப்பற்ற மோனிஸ்ரீ. முதல் கவிதை முத்தாய் பாட இனிதே அழைக்கிறேன் கர்ஷிகாவை.
அனைவருக்கும் மீண்டும் எனது அறிவின் பணிவான வணக்கங்கள். புவி காக்கும் தமிழ் தாயிற்கும் கவியரங்க தலைமைக்கும் ஆன்றோருக்கும் சான்றோருக்கும் அறிவுதான் முன்னேற்றத்தின் ஆணிவேர் என்று அடித்து கூற வந்துள்ளேன். அக்னி தந்த அப்துல் கலாம் அசத்தியதும் அறிவாலே அறிவாலே. அறிவின் துணை கொண்டே ஆயிரம் கண்டுபிடிப்பார் தாமஸ் ஆல்வா எடிசனும் வாழ்கின்றார் அறிவாலே. அறிவுமிகு மனிதனாக அகிலத்தில் உயர்ந்ததென்றால் அத்தனையும் நம் கையில் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
கர்ஷிகாவின் கவிதை அறிவாயுதம். அடுத்து ஒளிரும் கவிதையுடன் மோனிஸ்ரீ வருகின்றார்.
அனைவருக்கும் மீண்டும் எனது நற்பண்பின் பணிவான வணக்கங்கள். அகிலமெல்லாம் தமிழை மணக்கும் பண்புத்தான் வெற்றிப்படி என்று பறைசாற்ற வந்துள்ளேன். நற்பண்பு தூக்கிவிடும் நன்மை உயரத்திலே, நற்பண்பு புகுந்து விட்டால் நாவினிலே இனிமை வரும். பண்பாள சிறந்தவர் தம் பலரின்று நம்மிடையே புத்தரோடு வள்ளுவரும் போதித்ததும் நற்பண்பே. நன்னெறியால் நிலைத்து நிற்போம் உலகினிலே. நன்றி, வணக்கம்.
மிளர்கின்ற தமிழ் கவிதை மோனிஸ்ரீயின் அரும் கவிதை. அடுத்து ஒளிரும் கவிதையுடன் வீரமுகிலேஷ் வருகின்றார். செறிவாற்றல் கவிதை ஒன்றை செப்பிடவே வருகின்றார்.
அனைவருக்கும் மீண்டும் எனது அறிவின் பணிவான வணக்கங்கள். அறிவாற்றல் உள்ளவன் நான் ஆளுகின்றான் அண்டத்தை. வெறும் பண்பை வைத்து கொண்டு பெரும் பந்தல் போடலாமோ? கூறும் பண்பில் நம் வயிறும் மேண்டிடுமோ? நல்லவன் இருந்தால் நாடென்ன முன்னேறுமோ? வல்லவன் வகுத்ததன்றோ வளமான உலகு. தூண் போன்ற அறிவேதான் வான்கதை தொட்டிடுமே. நன்றி, வணக்கம்.
பண்பின் பெருஞ்சிறப்பை பொழிந்திடவே வருகின்றார் சொல்லழகி சுபாஸ்ரீ.
அனைவருக்கும் மீண்டும் எனது பண்பின் வணக்கங்கள். பண்பிலான் பெற்ற செல்வம் பயனிலே உலகிற்கு. பண்பேதான் நன்மை நல்கும் பன்மடங்கு உயர் வைத்து உண்மை சொன்னேன் யாவருக்கும் அன்பின் மிகுதியால் அதியமான் உயிர் காக்கும் நெல்லிக்கனியை உவந்தளித்தான் அவ்வைக்கு. அத்தனையும் எளியோருக்கு அன்னை தெரசா பெற்று தந்தார். குணமென்னும் நற்பண்பே குன்றிலிட்ட விளக்கன்று. நன்றி, வணக்கம்.
எல்லாரும் சிறப்பாக நல்லோரு போற்றம் நல் கவிதை வாசித்தார்கள். என்னோட தீர்ப்பிற்கு இசைந்தே வருகின்றேன். கண்ணுக்கு இருவிழி, கல்வி நேர்விழி, அறிவும் பண்பும் சமமாக வைத்தேதான் உறுப்புகள் பெறுவோமோ பொறி ஐந்து பண்பாக பார் முழுவதும் அறிவாக வலம் வருவோம் நாமே உளம் நிறைய வாழ்த்தோடு நலம் இரண்டும் தான் என்று நல்ல தீர்ப்பு கூறி நானும் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.